உங்களுக்கு கொடுத்து நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொன்னது என்னடானா, என் ஜனங்க கிட்ட நீ போய் சொல்லு, நீ அறியாததும், நீ பிளான் பண்ணவே இல்லை, தாவீது பிளான் பண்ணவே இல்லை, ராஜாவா மாற போறான் தாவீது பிளான் பண்ணவே இல்லை. நீ எழுதி வச்சு ஜெபம் பண்றல்ல, உனக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததும். தாவீதுக்கு தெரியாது அவன் ராஜாவா மாற போறான். தாவீதுக்கு தெரியாது அவனுக்கு கொடுக்கிற அபிஷேகம் ராஜ அபிஷேகம். தாவீதுக்கு தெரியாது அவன் கோலியாத்தை வீழ்த்த போறான். தாவீதுக்கு தெரியாது இயேசுநாதர் பிறக்க போறது தாவீதோட சந்ததியில் தான் பிறக்க போறான்னு தெரியாது. தாவீதுக்கு தெரியாது இயேசு பிறக்க போறது தாவீதோட சந்ததியில பிறக்க போறான்னு தாவீதுக்கே தெரியாது. ஹல்லேலூயா. தாவீதுக்கு தெரியாது தாவீதின் குமாரனே, தாவீதுக்கு தெரியாது. உனக்கு கர்த்தர் செய்யறது நீ இதுவரையிலும் யோசிச்சது கூட இல்ல. ஆனா ஒண்ணு, தயவு செய்து இப்ப நான் சொல்றதாவது செய்யுங்க. நான் என்ன முழுசா உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்களே என்னை பயன்படுத்துங்கன்னு சொல்வீங்களா?